அப்பர் தேவாரம் பாடல் பத்து. மாப்பிணை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பிணை திருந்தடி பொருந்த கைத்தொழ நாப்பிணை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்த வல்லார் தமக்கு இடுக்கணில்லையே. இதனுடைய பொருள், மான்கன்றினை இடது கையில் ஏந்தியும் இடது பாகத்தில் உமையம்மையை ஏற்றுக்கொண்டும் காட்சியளிக்கும் சிவபெருமானின் திருவடிகளை அனைவரும் மலர்கள் தூவி வழிபடுவதால் எப்போதும் பூக்களோடு இணைபிரியாது இருக்கும் திருவடிகளை நமது மனதிலே வருத்தி நமது நாவோடு நமசிவாய பதிகத்தினை பிணைத்து சிவபெருமானை புகழ்ந்து பாட வல்லவர்களுக்கு எத்தகைய துயரங்களும் ஏற்படாது என்கின்றார். வாழ்வில் எத்தனை துன்பம் வந்தாலும் அவற்றை வெற்றி கொண்டு மீளவும், பயணம் மேற்கொள்ளும் போது நன்மை தரும் வழித்துணைகள் அமையவும், பிறப்பு இறப்பு சூழலிலிருந்து விடுதலை பெறவும் நாம் ஓத வேண்டிய பதிகம் இது என்று பெரியோர்களால் கருதப்படுகின்றது.